அனைவருக்கும் இனிய வணக்கம். Hypnotism எப்படி செய்வது? படிப்படியாக ஒவ்வொரு விடயமும் நான் கூறுகின்றேன். அதிகமாக இருப்பதால் மறந்து விடுவீர்கள் என்று எண்ணினீர்கள் என்றால் குறித்து வைத்து கொள்ளவும். ஒரு பேனாவும் ஒரு கொப்பியும் எடுத்துக்கொள்ளவும். Hypnotism என்பதும் ஒரு வகையான தியான முறையாகும். ஆனால் தியானம் மூலமாக எம்மை கட்டுப்படுத்தலாம். இந்த Hypnotism மூலமாக எம்மை சுற்றி உள்ளவர்கள், விலங்குகள், பொருட்கள் என்று அனைத்தையும் கட்டுப்படுத்தலாம். அது ஒன்றே ஹிப்னாடிசியத்துக்கும் தியானத்துக்கும் இடையிலான வேறுபாடு. Hypnotism செய்வதற்கு பஞ்சபூதங்களுடன் ஐம்பொறிகளும் இணைந்திருக்க வேண்டும். அதனால் சுத்தமான தரையில் அமர்ந்து கொள்ளவும் மற்றும் உங்கள் கால்கள் பத்மாசனத்தில் இருப்பது மிகவும் நல்லம். ஆனால் ஒரு சிலர் பத்மாசனத்தை தவறாக போட்டு வருகின்றார்கள். அதனால் அவர்களுக்கு கால் விறைப்பு, கால் வீக்கம் போன்றன ஏற்படுகின்றன. அதனால் ஒரு குரு மூலமாக பத்மாசனத்தை பழகியவர்கள் மட்டும் பத்மாசனத்தை போடவும். மற்றோர் அனைவரும் கால்களை மடித்து உடலினுள் புகுத்தி சாதாரண சம்மணக்காலிட்டு இருக்கவும். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அனைத்துடனும் தொடர்பிருக்கும் வகையில் இருக்க வேண்டும். இங்கு ஆகாயம் என்பது வெற்றிடம். அதாவது நீங்கள் யாரும் இல்லாத ஒரு தனி அறையிலோ தனி இடத்திலோ இந்த பயிற்சிகளை செய்யவும். தரையில் சம்மணக்கால் கட்டியிருக்கும் நீங்கள் நன்றாக நிமிர்ந்து தொண்ணூறு பாகையில் செங்குத்தாக பூமிக்கு நிலைக்குத்தாக இருக்கவும். உங்கள் கண்களை இலகுவாக மூடிக்கொள்ளவும். உங்கள் கண்கள் எவ்வாறு மூடப்பட வேண்டுமென்றால் இமைகளுக்கு ஒரு சிறிய இழுவிசை கூட இல்லாமல் சாதாரணமாக மூடியிருக்க வேண்டும். இமைகள் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை என்று நீங்கள் எண்ணிக்கொள்ளும் வகையில் மிகவும் இலகுவாக சாதாரணமாக இமைகளை மூடிக்கொள்ளவும். உங்கள் வலக்கையின் ஒவ்வொரு விரல்களும் இடக்கையின் ஒவ்வொரு விரல்களுக்கிடையிலும் நுழைந்திருக்கும் வகையில் நன்றாக மெதுவாக பிடித்து கொள்ளவும். இந்த பிடியும் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத வகையில் எந்தவித அழுத்து விசையோ இழுவிசையோ இல்லாமல் சர்வசாதாரணமாக பிடித்து கொள்ளவும். உங்கள் உடலை சமச்சீராக பிரித்தால் அதன் நடுப்பகுதி எங்கே இருக்குமோ அதே போன்று உங்கள் கைகளை அடி வயிற்றின் அடியில் நன்றாக மெதுவாக கொண்டு சென்று வைக்கவும். சாதாரணமாக ஒரு மனிதனின் கைகள் விரல்கள் கோர்க்கப்பட்டு நடுவயிற்றில் அடி வயிற்றில் முட்டப்படும் இடத்தில் குண்டலினி சக்தி பரவி இருப்பது உங்களால் உணர முடியாவிட்டாலும் ஒரு சில காலங்களில் நீங்களே உணர்ந்து கொள்வீர்கள். உங்கள் உடலில் கை, கால், காது என்று அனைத்துமே உங்கள் இச்சைக்கு இயங்காத வகையில் சர்வமும் அடங்கி இருக்கும் வகையில் பார்த்து கொள்ளவும். இவ்வாறு சர்வமும் அடங்கி இருக்கும் வகையில் இருக்க வேண்டுமென்றால் உங்கள் மனம் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அவ்வாறு உங்கள் மனம் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டுமென்றால் உங்கள் மனம் ஏதாவது ஒரு விடயத்தை, ஒரே ஒரு விடயத்தை மட்டும் மீண்டும் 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 தொடர்ச்சியாக யோசித்து கொண்டிருக்க வேண்டும். அவ்வாறு வாயசையாமல் நா அசையாமல் உங்கள் மனம் சொல்ல வேண்டிய விடயம் என்னவென்றால், சுத்த தமிழில் உங்கள் மனம் மீண்டும் மீண்டும் ஒப்பிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், நான் சர்வமும் நிறைந்தவன், என்னுள் அனைத்தும் நிறைந்திருக்கின்றது, என்னால் சர்வத்தையும் கட்டுப்படுத்த முடியும் என்று மீண்டும் மீண்டும் நினைக்கவும். அவ்வாறு நினைத்து கொண்டே உங்கள் விழிகளை சாதுவாக திறக்கவும். திறந்து உங்கள் இரண்டு விழிகளாலும் உங்கள் புருவத்தை உற்று கவனிக்கவும். உங்கள் புருவத்தை ஆரம்பத்தில் கவனிப்பது மிகவும் கடினமாக இருக்கும். ஆனால் சிறிது சிறிதாக ஒவ்வொரு நாளும் கவனித்து வந்தீர்கள் என்றால் பயிற்சி மூலமாக மிகவும் இலகுவாக உங்களால் கவனிக்கக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு கவனித்து கொண்டே மீண்டும் உங்கள் மனதால் நான் சர்வமும் நிறைந்தவன், என்னுள் அனைத்தும் அடங்கியிருக்கின்றது, என்னால் சர்வத்தையும் அடக்க முடியும் என்று நீங்கள் மீண்டும் மீண்டும் உங்கள் மனதால் மட்டும் நாவை அடக்கி வாயை அடக்கி கூறிக்கொண்டிருக்க வேண்டும். ஒரு கட்டத்தில் உங்கள் மனதே உங்களுக்கு கூறும், இதுவரையில் நான் ஒப்பித்தது போதும் என்று. அவ்வாறு சொன்னவுடன் உங்கள் விழிகளை சாதுவாக கீழ்நோக்கி இறக்கி மூக்கின் நுனியை பார்க்கவும். மூக்கின் நுனியை பார்த்து கொண்டு மீண்டும் நாவை அடக்கி வாயை அடக்கி ஒப்பிக்கத் தொடங்கவும். நான் சர்வமும் நிறைந்தவன், என்னுள் அனைத்தும் அடங்கியிருக்கின்றது, என்னால் சர்வத்தையும் அடக்க முடியும் என்று மீண்டும் மீண்டும் ஒப்பிக்கவும். இவ்வாறே மீண்டும் மீண்டும் ஒப்பிக்கும் பொழுது உங்கள் மனமே ஒரு கட்டத்தில் நிறுத்தச் சொல்லி சொல்லும். அதன்பின் நிறுத்திவிட்டு மீண்டும் இமைகளை மெதுவாக இலகுவாக எந்த இழுவிசையும் இல்லாமல் மூடிக்கொள்ளவும். மெதுவாக மூடிய இமைகளில் மீண்டும் ஒப்பிக்கத் தொடங்கவும். நான் சர்வமும் நிறைந்தவன், என்னுள் அனைத்தும் அடங்கியிருக்கின்றது, என்னால் சர்வத்தையும் அடக்க முடியும் என்று மீண்டும் ஒப்பிக்க ஆரம்பிக்கவும். இவ்வாறு தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கும் பொழுது உங்கள் கைகள், உங்கள் தோள்கள், உங்கள் உடல், உங்கள் கழுத்து என்று அனைத்துமே உங்கள் கட்டுப்பாட்டிலிருந்து விலகி சர்வசாதாரணமாக தன்னிச்சைக்கு இயங்கும் வகையில் மாறிவிடும். நீங்கள் நினைத்தாலும் உங்களால் உங்கள் கைகளையோ கால்களையோ உடலையோ பயிற்சி முடியும் வரை அசைக்க முடியாத நிலைக்கு நீங்கள் மாறுவீர்கள்.
அவ்வாறு மாறும் பொழுது நீங்கள் குண்டலினி சக்தியை நெஞ்சு குழி வரை ஏற்றிவிட்டீர்கள் என்று அர்த்தம். இப்பொழுது உங்கள் எண்ண ஓட்டத்தை உங்கள் உடல் மீது செலுத்தக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கின்றது. இதன் மூலமாக உங்கள் உடலில் ஏற்படும் பாதிப்பு, உங்கள் மனதில் ஏற்படும் பாதிப்பை உங்களாலேயே தன்னிச்சையாக போக்கிக் கொள்ளும் ஆற்றல் கிடைக்கின்றது. இப்போது நீங்களே உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும். நீங்களே உங்கள் எதிர்காலத்தை அமைத்து கொள்ள முடியும். நீங்களே உங்கள் லட்சிய பாதையில் வெற்றிக்கான வழியை வகுக்க முடியும். பலர் பயிற்சி மூலமாக நெஞ்சு வரை இந்த சக்தியை ஏற்றுவதன் மூலமாக தங்களை தாங்களே செதுக்கிக் கொள்கின்றார்கள். ஒரு சிலர் இயற்கையாகவே நெஞ்சு வரை இந்த சக்தி இருப்பதனால் அவர்களும் இயற்கையாகவே செதுக்கப்பட்டவர்களாக மாறியிருக்கின்றார்கள். ஆனால் நீங்கள் உங்கள் எண்ண ஓட்டங்களை மற்றோருடைய உடலில் செலுத்தியோ அல்லது உங்களை சூழ இருக்கும் பொருட்களில் செலுத்தி அதில் மாற்றத்தை ஏற்படுத்த விரும்புகின்றீர்களா? அதற்கு உங்கள் சக்தியை நெற்றி பொட்டு வரை கொண்டு வர வேண்டும். அவ்வாறு நெற்றி பொட்டு வரை கொண்டு வருவதற்கு இவ்வாறு செய்த பயிற்சிகளுடன் சேர்ந்து ஒரு சில மேலதிக பயிற்சிகளும் செய்ய வேண்டும். அதை குறித்து அடுத்த வீடியோவில் நான் பேசுகின்றேன். இவ்வாறு நெற்றி பொட்டு வரை ஏற்றிய சக்தியை உச்சந்தலை வரை கொண்டு சென்றீர்கள் என்றால் உங்களுக்கு இச்சையின் கட்டுப்பாட்டிலிருந்து விலகி, மனித வாழ்க்கையிலிருந்து விலகி, முனிவராக மாறி இந்த உலக வாழ்க்கையை உணர்ந்து நீங்கள் முத்தி அடையும் வாய்ப்பை பெறுவீர்கள். அவ்வாறு முத்தி அடைவதற்கே அனைத்து மகான்களும் ஆசைப்பட்டார்கள். நீங்களும் முக்தி அடைய வேண்டுமா? உங்கள் சக்தியை உச்சந்தலை வரை ஏற்றுங்கள். அதற்கான பயிற்சி முறையை விரைவில் காணொளியாக இணைக்க காத்திருக்கின்றோம். அதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு காத்திருக்கவும். நன்றி, வணக்கம்.